இல்லை, அது இந்த படத்தில் எப்படி பண்ணோன்றதை விட அதுக்கு ரெண்டு பெரிய நம்ம தமிழ் சினிமாவிலேயே ரெண்டு பெரிய மாஸ்டர்ஸ் இருக்காங்க ரெஃபரன்ஸாக. ஒன்று ரஞ்சித் அண்ட் வெற்றிமாறன் சார்.
கண்டிப்பாக.
நீங்கள் ரஞ்சித்தோட மெட்ராஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக ஒரு எட்டுலேருந்து பத்து கேரக்டர் நீங்கள் பிக் பண்ண முடியும். அந்த அன்பு கேரக்டர் கார்த்தி சார் பண்ணது, கலையரசன் கேரக்டர், ஜானி கேரக்டர் இருக்கும், மாரி கேரக்டர் இருக்கும், அண்ட் நந்தகுமார் சார் ப்ளே பண்ண கேரக்டர் இருக்கும், கார்த்தியோட கேர்ள் ஃப்ரெண்ட் கேரக்டர், அவளுக்கு ஒரு டிக்னிட்டி இருக்கும், அவளுக்கு ஒரு க்ளீன் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், செல்ஃப் ரெஸ்பெக்டோட அவள் பிஹேவ் பண்ணுவாள். இது மாதிரி நிறைய ஃபைனாக இருக்கும். மெட்ராஸ் மட்டும் இல்லை, சார்பேட்டாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் உச்சம் அது. அப்படி நீங்கள் டான்சிங் ரோஸை வச்சே ஒரு ஃபில்ம் பண்ணிட முடியும். ரங்கன் வாத்தியாருக்கு தனியாக ஒரு ஒர்க் பண்ண முடியும், அங்கே துரக்கன் வாத்தியாரை வச்சு தனியாக ஒரு ஒர்க் பண்ண முடியும். அவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்கும். அப்படி ஒரு ஒர்க் இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல. அதுதான் இங்கே வெற்றி சாரோட ஒர்க்கில் ஆடுகளம்ல போகிறீங்கன்னா அவ்வளோ கேரக்டர்ஸ், ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் ஒவ்வொருத்தவங்களே தனி உலகமாக இருப்பாங்க. பொல்லாதவன்லேயுமே அப்படி இருக்கும். பொல்லாதவன்லாம் அந்த பாய் கேரக்டர்னு ஒருத்தர் இருப்பார். பைக் தேடி போகும்போது சும்மா ஒரு சீனில் வந்து நிற்பார். கருணாஸ் அவர்கிட்ட எக்ஸ்கியூஸ் பண்ணிவிட்டு கூப்பிட்டு போய் அந்த பைக்கை மண்ணுலேருந்து தேடி எடுக்கும்போது அந்த ஒரு சீனில் அவர் நிற்கிறது, அவருக்கு ரெண்டு மூணு பேர் ரெஸ்பாண்ட் பண்ணுறதை பார்த்தோன்னா அவரை வச்சே ஒரு படம் பண்ணிடலான்ற அளவுக்கு இருக்கும். அந்த அவுட் கேரக்டரு அவ்வளோ ஃபைனாக இவங்க எல்லாமே க்ரியேட் பண்ணி ஒரு ஒரு சாலிடான பாத்தை, ஒரு ஒரு ரிஃபைண்டான வேயை வந்து உருவாக்கியிருக்காங்கல்ல, ரசனையை உருவாக்கியிருக்காங்கல்ல. நம்ம அதுலேருந்து உள்வாங்கிக்கிட்டு தான் இந்த இது இந்த கேரக்டர்ஸை பற்றி மட்டும் நம்ம சொல்கிறதுக்கு, இவங்கள ரெஃபரன்ஸ் சொல்கிறதுக்கு ரீசன் வந்து அக்ராஸ் குளோபே கம்மி தான். இந்த மாதிரியான நம்ம தமிழ் ஃபில்ம் மேக்கர்ஸ் நான் இம்மீடியட்டாக பார்த்தேன்ற சென்ஸில் சொல்ல, நான் இதை வந்து யூனிவர்சலாகவே சொல்கிறேன். இவ்வளோ ஒரு ஃபைனாக அட்டன் பண்ண ஃபில்ம் மேக்கர்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அதுக்கான விஸ்டம் அண்ட் கிளாரிட்டியோடு இருக்கவங்க. நீங்கள் காட்ஃபாதர் கொப்போலோவை சொல்லலாம், இல்லை சாம் மெண்டஸோட அந்த ரோட் டு பெடிஷன் சொல்லலாம். அந்த மாதிரி சில ஃபிலிம்ஸ் தான் இப்படி ஒரு நுவான்சஸோட ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கேரக்டர்ஸ் அதோட ஆத்தென்டிசிட்டியோடு இருக்கிறத அக்கம்ப்ளிஷ் பண்ண ஃபிலிம்ஸு. ஒரே டைமில் இந்த மாதிரி ரெண்டு எக்ஸப்ஷனல் ஃபில்ம் மேக்கர்ஸ் நம்மக்கிட்ட இருக்கிறதுங்கிறது பெரிய விஷயந்தான். அது பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்கப்புறம் வர எல்லாருக்குமே.
கண்டிப்பாக.
அதுதான் அதோட இதுதான் இது. இதோ இது வயலண்ட்டாக அக்ரெசிவ் ஃபில்ம் இல்லைனா கூட அதுலேருந்து நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்தோட தொடர்ச்சி தான் பாட்டில் ராதாக்குள்ள நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறது.